එයාලගේ කාලේ වතුකම්කරුවගේ වැටුප වැඩි කරගත්තේ ඔබ තමුන්නාන්සේලා සටන් කරලා නේද? වැඩ වර්ජනය කරලා තමයි අමාරුවෙන් වැඩි කරගත්තේ.
அவர்களின் காலத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க போராடினீர்கள் அல்லவா?
මේ සැරේ අයවැය කියවනකොට ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදී කිව්වා රජයේ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා.
வேலை நிறுத்தம் செய்தே இறுதியில் அதனை பெற்றுக்கொண்டீர்கள். இம்முறை வரவு செலவு திட்ட உரையில் ஜனாதிபதி பல விடயங்களை கூறினார்.
පෞද්ගලික අංශ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා. අනිවාර්යෙන් වතුකම්කරුවගේ වැටුප අපි වැඩි කරනවා.
அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம், தனியார் துறையினரின் சம்பளத்தையும் அதிகரிப்போம், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1700 ரூபாவாக உயர்த்துவோம் என ஜனாதிபதி கூறினார்.
1700 දක්වා මේක ගේනවා කියලා කිව්වා. හැබැයි දැන් මේක ගේන්න ඕනේ මේ වතු කම්පැනිත් එක්ක සාකච්ඡා කරලා නේද? දැන් මම තමයි වැව් කර්මාන්ත ඇමති.
பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியே சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும்.
මම මේ වෙනකොට සාකච්ඡා වතු මේ කාම්පුත් තියෙන කම්පැනි කණ්ඩායම් එක්ක තුන් වාරක් සාකච්ඡා කරලා තියෙනවා.
தற்போது நானே பெருந்தோட்ட அமைச்சர். முதலாளிமார் சம்மேளனத்துடன் 3 தடவைகள் நாம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம்.
මුදල් නියෝජ්‍ය අමාත්‍ය අපේ මහාචාර්ය අනිල් ජයන්ත මහත්තයාගේ මායි වාඩිලා අවසන් සාකච්ඡාව කරා.
பெருந்தோட்ட நிறுவனங்கள் இது தொடர்பில் சிறந்த இணக்கப்பாடு இல்லை.
වතු සමාගම් මේකට තාම හොඳ එකඟතාවයක් නෑ, එකඟතාවයක් නෑ.
கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி தொடர்பில் எனக்கு ஒரு விடயத்தை கூறினார்.
දැන් ජනාධිපතිතුමා ගිය සතියේ කැබිනට් වෙලාවේ අපිත් එක්ක සාකච්ඡා කරලා කිව්වා සමන්ත ඇමතිතුමා දැන් ඒකත් එකඟ නැත්නම් ඊළඟ සාකච්ඡාව මාත් එක්ක සූදානම් කරන්න.
சமந்த அவர்கள் இணக்கப்பாடுக்கு இல்லாவிட்டால் அடுத்த பேச்சுவார்த்தையொன்றை என்னுடன் ஏற்பாடு செய்யுங்கள் என கூறினார். நாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்போம்.
අපි සාකච්ඡා කරලා බලනවා.
அந்த 1700 ரூபாய் சம்பளத்தை தாமதமின்றி பெற்றுத்தர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என உறுதி வழங்குகின்றேன்.
ඔව් සාකච්ඡා කරලා බලනවා. ඔබ තමුන්නාන්සේලා පොරොන්දු වෙනවා අපි අනිවාර්යයෙන්ම ඔය 1700 වැටුප ජාතික ජන බලවේග ආණ්ඩුවක් යටතේ නොපමාව ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා කියන පණිවිඩය ඔබ තමුන්නාන්සේලාට දෙනවා.
நாம் கூறினால் கூறியதுதான். எமது கட்சியொன்றை கூறினால் அதனை உறுதியாக செய்யும். கூறியொன்றை மீளப்பெற மாட்டோம்.
ඔව් මේක කිව්වනම් කිව්වා තමයි.
எனவே அந்த சம்பளத்தை நாம் பெற்றுக் கொடுப்போம்.
අපේ පක්ෂේ කිව්වනම් අනිවාර්යෙන් කරනවා.
நிறுவனங்களுக்கும் நாம் கூறுகின்றோம். அரசாங்கம் சம்பளத்தை அதிகரித்துள்ளது, தனியார் பிரிவும் சம்பளத்தை அதிகரித்துள்ளது.
ආපහු කියප එකක් ආපස්සට හරවන්නේ නැහැ. හොඳ ඒ වැටුප අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා.
எனவே இதற்கு உதவுமாறு நாம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு கூறுகின்றோம்.
මං සමාගම් වලුත් ඉල්ලීමක් කරනවා. රාජ්‍ය අංශෙත් වැඩි කරා, පෞද්ගලික අංශෙත් වැඩි කරා නම් වතු සමාගමුත් මේකට අපට උදව් දෙන්න.
இல்லாவிட்டால் இதனை செய்ய முடியாது. சில நிறுவனங்களுடன் நான் தனித்தனியாக பேசினேன். அதனை வழங்க அவர்கள் இணக்கம் தெரிவிக்கின்றனர்.
නැතුව මේක කරන්න බෑ. ඉතින් අපි උදව් ඉල්ල ගන්නවා. කොහොම හරි මේක වැඩි කරන්න බලනවා.
எனினும் அவர்களின் சங்கம் என்ற வகையில் இணக்கமில்லை.
මම දැන් සමහර සමාගම් වෙන වෙනම කතා කරා.
சங்கம் என்ற வகையில் இணக்கப்பாட்டை பெற நாம் முழுமையாக முயற்சிக்கின்றோம்.
සමහරු වෙන වෙනම එකඟයි. හැබැයි කට්ටිය සංගමයේ හැටියට තාම එකඟතාවයක් නෑ.
பேச்சுவார்த்தையில் இந்த பிரச்சனையை தீர்க்க நாம் தயார். இல்லாவிட்டால் வேறு மாற்று திட்டம் மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்து தருவது எமது பொறுப்பாகும்.
ඒ සංගමයේ හැටියට එකඟතාවයක් ගන්න අපි මේ ප්‍රශ්නේ අනිවාර්යෙන් ඔබ තමුන්නාන්සේලා විසඳලා දෙන එක අපේ වගකීමක්.